அவரு சரி ரைட்டு. கேள்விய கேட்கட்டும் நம்ம அதுக்கப்புறமா பதில் சொல்லலாம்.
அதனால அ உத்தரப்பிரதேச தோல்விக்கு யோகி ஆதித்யநாத் மீது வந்து ஒரு ஒரு பலிகடா வேணும் இல்லையா?
ம், ம், ம்.
மோடி மோடியும் அமித்ஷாவும் வந்து தோல்வியே சந்திக்காத நபர்கள் போலவும், அ யோகி ஆதித்யநாத்தால தான் வந்து அங்க தோல்வி வந்தது.
ம்.
அவருடைய நிர்வாகம் சரியில்ல, அவருடைய அப்ரோச் சரியில்ல அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பேசும் ஒரு நேரட்டிவ் வந்து செட் பண்ண ட்ரை பண்றாங்க.
ம்.
அவரை காலி செய்துவிட்டு, அந்த இடத்திற்கு வந்து வேறு ஒருவரை கொண்டு வர அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இதற்கு காரணம் என்னவென்றால், யோகி வந்து ஆர் எஸ் எஸ் உடைய நெருங்கிய ஒரு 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 செல்லப்பிள்ளை.
ம். ம். இல்ல அவரு தான் அடுத்த பிரதமர் வேட்பாளர்ன்னு கூட சொல்லிட்டு தானே இருந்தாங்க முன்னாடி.
அதே போல ஆமா. இப்போ ஒரு வேள மோடிக்கு வந்து எழுபத்தி அஞ்சு வயசு ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஆர் எஸ் எஸ் வந்து அந்த வயதையெல்லாம் காரணம் காமிச்சு, அந்த விஷயங்கள் எல்லாமே அவங்க செய்யும்போது, மோடி நீங்க பதவி ஏற்க வேண்டாம் அப்படின்னு சொன்னா, அப்ப மாற்று வந்து யோகியாக இருக்கக்கூடும் என்று என்கிற காரணத்தால் தான் மோடி வந்து ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா எல்லாரையும் காலி பண்ணிட்டு வராரு.
ம். ம்.
அது நிதின் கட்கரியாக இருக்கட்டும், நம்ம தேவேந்திர பட்னவிஸாக இருக்கட்டும், இல்ல யோகி ஆதித்யநாத்தாக இருக்கட்டும்.
ஆ. ஒரு நிமிஷம். ஆ.
தனக்கு போட்டியே இருக்கக்கூடாது. அதுதான்.
ராஜேஷ் இருநூறு ரூபா இன்னும் வரல, அனுப்பிச்சு விட்டுருங்க. அப்புறம் ராஜேஷ் வெங்கடசாமி அஞ்சலை நீக்கம் ஃப்ரம் பிஜேபி. ஆமா. ஆ, இவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சம்பந்தப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி எல்லாரும் கட்சியை விட்டு நீக்கிட்டு இருக்காங்க சம்பந்தப்பட்ட ஆட்கள் எல்லாம்.
ஆமா. காலையில மலர்கொடின்னு ஒருத்தர வந்து எடப்பாடி அவர்கள் வந்து கட்சியை விட்டு நீக்கினார். அது ஆக்சுவலா தோ தோழர் இப்ப இவங்க என்னெல்லாம் பேசுனாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவர் இறந்த உடனேயே பாருங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னுலாம் சொன்னாங்க.
ம், ம், ம். போலீஸ் தூங்கும்.
ஆனா, இது வந்து ஒரு நீண்ட கால பகை.
ம்.
கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு, இருபது வருஷமா பகையோட ரெண்டு கும்பல் இருந்திருக்கு. அதுல வந்து அ திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து நேரடியாக த சந்தேக தொடர்பு தொடர்பில் இருக்காருன்னா இல்ல. அவருக்கு ஏதோ ஒரு லிங்க்ல லிங்க் லிங்க் ஃபிரெண்டுக்கு ஃபிரெண்ட், ஃபிரெண்டோட ஃபிரெண்ட் அந்த லிங்க்ல வந்து அவர வந்து இன்னைக்கு கொலை பண்ணியிருக்காங்க. இதற்கு பின்னாடி ஆருத்ரா இருக்கா?
ம்.
ஆருத்ரா பின்னாடி அமர் பிரசாத் அண்ணாமலை இருக்காரா? அப்படிங்கிற அந்த ஆங்கிளும் இருக்கு.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா தெரியும் ட்விட்டர்ல சூர்யா, திமுகவை சேர்ந்த சூர்யா பார்ன் டு வின் அப்படின்னு அந்த டேக்லைன் இருப்பாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
அவர் வந்து ஒரு ஆர்டிகிள் எழுதியிருந்தாரு. அந்த ஆர்டிகிள் படிக்கவே வந்து ரொம்ப வடசென்னை படத்தோட முதல் பாதி மாதிரி இருக்கு.
ம்.
செந்தில், குணா, வேலு, வெற்றிமாறனோட வாய்ஸ் ஓவர்ல வரும் பாத்தீங்களா?
<laughs>
கிட்டத்தட்ட அதே தான்.
ஆமா.
இவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம், அவங்க ரெண்டு பேரும் ஒரு டீம். இவங்க தம்பிய வந்து கொன்னுட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பழி வாங்குறாங்க. அவங்க த- கிட்டத்தட்ட அந்த வெற்றி அந்த வடசென்னை படத்துல அவரும் வந்து அந்த படத்தை வந்து கற்பனையில எடுக்கல, நிஜ வாழ்க்கையில நடந்ததா எடுத்திருக்காரு.
ம்.
அ கிட்டத்தட்ட அதே போல சம்பவம் தான். முதல்ல இவங்க வந்து கொல்றாங்க, அடுத்து அவங்க அதுக்கு பழி வாங்குறாங்க, அதுக்கப்புறம் நேரம் கிடைக்கும் போது இவங்க பழி வாங்குறாங்க. இப்படி தொடர்ந்து இது நிற்காமல் போய் கொண்டிருக்கிறது. இப்ப இன்னைக்கு வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் மீ- மேல வந்து இது முடிஞ்சிருக்கு.
ம்.
ம்.
அதனால அந்த விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு பேசி மலர்கொடி, அஞ்சலை இது போன்ற ஆட்கள் எல்லாம் வந்து நக்கீரன் பிரகாஷ் வந்து அன்னைக்கே சொல்லிட்டாரு.
தமிழ்.
ஃபர்ஸ்ட் நாளே சொல்லிட்டாரு. இதுல அஞ்சலை இன்வால்வ்ட், மலர்கொடி இன்வால்வ்ட்ன்னு அவர் மொத நாளே சொல்லிட்டாரு.
ம்.
சோ அவங்கள வந்து இன்னைக்கு அ அறிவிப்பு பிஜேபியில இருந்து வெளியேற்றம்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எனக்கு என்ன சந்தேகம்னா தோழர், இப்படி ஒவ்வொரு ரவுடியோட பின்னணியும் தெரிஞ்சு பிஜேபி நீக்க ஆரம்பித்தால், பிஜேபி கட்சியில யார் இருப்பாங்க கடைசியா?
<laughs> அண்ணாமலை கூட இருக்க மாட்டாரு. <laughs>
ஏன்னா, ஏய் நான் என்ன சைடு பாக்கெட் எடுத்து சாஃப்ட்டா இருப்பேன்னு நினைச்சியாடா? நான் தான்டா மெயின் வில்லன்.
<laughs>
அப்படின்னு அவரே தூக்குற நிலைமைக்கு தான் வரணும். பட் கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துருவோம்.
ஆமா. All N T K Tharkuris audios getting leak. I am so happy. Everybody is happy.
ஆமா தோழர், நானும் கேட்டேன்.
<laughs>
சீமானோடைய அந்த ஆடியோ கேட்டேன். ஒரு ஜெயலலிதாவுடைய முன்னாள் அ விசுவாசி, அவருடைய ஜ ஜோசியக்காரன். ஜோ ஜெயலலிதா கிட்ட ஜோசியக்காரரா இருந்த ஒருத்தரு. அவர்ட்ட வந்து சீமான் பேசுறதெல்லாம் வந்து ஆடியோ வந்திருக்கு. எனக்கு என்ன டவுட்னா, இப்ப நீங்களும் நானும் பேசுறோம். கரெக்ட்டுங்களா?
<laughs>
நம்ம பேசுறத நம்ம அ ஒண்ணு நீங்க ரெக்கார்ட் பண்ணணும், இல்ல நான் ரெக்கார்ட் பண்ணணும்.
ரெக்கார்ட் பண்ணாமா.
இந்த இந்த ரெண்டு பேர்ல யார் ரெக்கார்ட் பண்ணியிருப்பாங்க?
அங்க அதான் தெரியல.
இல்ல தோழர், தொடர்ந்து சீமானோடைய ஆடியோ வந்து லீக் ஆயிட்டு இருக்கு. ஏன்னா சீமானே ரெக்கார்ட் பண்ணிப்பாரா ஒருவேள?
ம்.
யாரையாவது மிரட்ட மிரட்டுவதற்காக எதையாவது பேசி ரெக்கார்ட் பண்ணிட்டு, போதையில தம்பி கிட்ட குடுத்துடுறாரா அப்படின்னு தெரியல.
இருக்கலாம். போதைய நைட்டு போதைய போட்டு நைட்டு சரக்க போட்டு ஏதாவது தெரியாம பண்ணிட்டு காலையில.
இல்ல அதுல கூட சரக்கு போட்டு தான் பேசுறாரு. பாத்தீங்களா அந்த ஆடியோல?
ஆமா.
அவர் வந்து ஜாதி, சமுதாயம், நம்ம நமக்குள்ள இந்த மாதிரி அவர் பேசுறதெல்லாம் இப்ப கே கேட்டு பாருங்க. அது முழுக்க முழுக்க சாதிய உள்நோக்கத்தோட தான் அவர் பேசியிருக்காரு.
ம்.
சீனிவாசமூர்த்தி புது கா காவாலி குரூப். ஓகே.
யார சொ யார சொல்றாரு?
காவாலிங்கிறாரா? காஜி ஆ ஆமாமா. இடும்பாவனம் கார்த்திக் ஆடியோ கூட லீக் ஆயிருச்சு. ஆனா வ அதான் போ போட்டிருக்காங்க மீம்ஸ் வாழ்ந்திருக்காயா அப்படின்னு.
ம். <laughs> <laughs>
இடும்பாவனம் கார்த்திக். ஆனா பேக் பேக்கிங் கான் இவர் வந்து.
லூசு.